தமிழின் அழகு ஊ என்ற உயிரெழுத்தில் ஆரம்பிக்கும் வரிகள் கொண்ட கவிதை. ஊற்று நீரின் குளுமையை உடலில் தரும் மொழி, ஊற்று நீரின் குளுமையை உடலில் தரும் மொழி, ஊசலாடும் மனதை தட்டி உறங்க வைக்கும் மொழி, ஊரணியாய் நின்று உலகத் தமிழர்க்கு உதவும் உன்னத மொழி, ஊசியின் கூர்மையாய், ஊசியின் கூர்மையாய் உணர்வை தட்டும் மொழி, ஊதுவத்தியின் சுகந்தமும் ஊதை காற்றின் குளிரும் ஒருங்கே கொண்ட மொழி, ஊர்மியாய் உள்ள கடலில் அறிவு நுரைகள் பெருக்கும் மொழி, ஊர்மியாய் உள்ள கடலில் அறிவு நுரைகள் பெருக்கும் மொழி, ஊனம் நீக்கி உற்சாகம் ஊட்டும் உன்னத மருந்து இம்மொழி, ஊனம் நீக்கி உற்சாகம் ஊட்டும் உன்னத மருந்து இம்மொழி, ஊதாரியாய் திரிபவனை கூட, ஊதாரியாய் திரிபவனை கூட மேதாவியாய் மாற்றும் மந்திர மாமொழி. வாழ்க தமிழே!